Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் 13, 2024 விரிவான வானிலை அனுமானம். இது வரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில நான்காம் சுற்றுமழை தீவிரமடைந்து காணப்படுது. குறிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை தொடர வாய்ப்பு. இது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகம் முழுவதும் பரவலாக கனமழை பதிவாகியிருக்கு. பருவமழை தீவிரமடைந்து தமிழகத்தின் பல்வேறு இடங்கள்லையும் அதீத கனமழையை கொடுத்திருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்தின் பல இடங்கள்ல அதீத கனமழை பதிவாகியிருக்கு. இது குறித்தான மழை விவரங்களை இன்று பிற்பகல் வெளியிடக்கூடிய அறிக்கையில நான் விரிவாக வெளியிடுகிறேன். அனைத்து பகுதிகளிலுமே அதீத கனமழை பதிவாகியிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. டெல்டா, தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என இந்த சூழல்ல தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் மன்னார் வளைகுடா பகுதியில் நிலவி வந்த அந்த தாழ்வு பகுதி மிக மெதுவாக நகர்ந்து ஒரே இடத்தில் நீடித்து தற்போது மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. இதன் விளைவாக இன்றைய தினம் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல வடகிழக்கு பருவமழை நான்காம் சுற்று தீவிரமடைந்து தொடர்ந்து மழையை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக பார்த்தோம்னா தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட தென்கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு உள் மாவட்டங்களான சிவகங்கை, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி போன்ற தெற்கு உள் மாவட்டங்கள்லையும் பரவலா அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. குறிப்பா திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சற்று அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டுமல்லாமல் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மண்டலமான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், அதே போல நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக இன்றைய தினம் நம்ம கனமழை எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது மேற்கு மாவட்டங்களுக்கான மழை எதிர்பார்ப்பு. பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை சுற்று வட்டாரங்கள்லையும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த சூழல்ல டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் வடக்கு டெல்டாவில் பரவலாக மிக கனமழை முதல் அதீத கனமழை பதிவாகியிருக்கு. மயிலாடுதுறை, தஞ்சையின் வடக்கு பகுதி, கும்பகோணம், திருவிடைமருதூர் போன்ற பகுதிகள் மற்றும் கடலூரின் தெற்கு பகுதி, சிதம்பரம் சுற்று வட்டாரங்கள், அரியலூர் மாவட்டங்கள்ல அதீத கனமழை பதிவாகியிருக்கு. பல இடங்கள்ல 20 முதல் 30 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி இருப்பதாக தரவுகள் கிடைத்திருக்கு. இந்த சூழல்ல இன்றைய தினம் டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தஞ்சையின் வடக்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள் எல்லாம் பரவலாக நம்ம மழை எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு மழை பதிவாகும், விட்டு விட்டு அவ்வப்போது கனமழையாக இருக்கக்கூடும். இன்றைய தினம் வடக்கு டெல்டால படிப்படியாக இன்று மாலை முதல் மழையின் தாக்கம் குறையும். அதே போல தெற்கு டெல்டால நேற்றைய தினம் மழை குறைவாக இருந்தாலும் இன்றைய தினம் பரவலான கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களின் தெற்கு பகுதி மற்றும் மத்திய பகுதிகளில் இன்றைய தினம் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர் மழையாக இருக்காது. மழை பெய்யும் போது வலுத்து பெய்யும். ஒரு 15 நிமிடங்களுக்கு கனமழையாக இருக்கும். பிறகு இடைவெளி இருக்கும். விட்டு விட்டு கனமழையாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக மழை அளவு மிக கனமழை என்ற அளவில் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பிற மாவட்டங்கள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்லையும் இன்றைய தினம் தொடர்ந்து கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி ஒட்டுமொத்தமா பார்த்தா டெல்டா மாவட்டங்கள் தொடங்கி, அதாவது கடலூர் தொடங்கி கன்னியாகுமரி வரை கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். பரவலா விட்டு விட்டு கன முதல் மிக கனமழை இருக்கக்கூடும். அதே போல அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள்லையும் மழையின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். மத்திய உள் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மண்டலம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலும் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி குமரிக்கடல் நோக்கி நகர்வதன் காரணமா கடல் பகுதியை விட உட்புற பகுதிகளில் மழையின் தாக்கம் அதிகரிக்கும். மேகங்கள் நிலப்பரப்பிற்கு வந்து வலுவடையக்கூடும். அதாவது நாகப்பட்டினத்தை விட திருவாரூர்ல மழையின் தாக்கம் அதிகமாக இருக்கும். திருவாரூரை விட தஞ்சையில் மழையின் தாக்கம் அதிகமாக இருக்கும். தஞ்சையை விட அரியலூர், திருச்சியில மழையின் தாக்கம் அதிகமா இருக்கும். படிப்படியா உள்ளே செல்ல செல்ல மழையின் தாக்கம் அதிகமா இருக்கும். தென் மாவட்டங்கள்லையும் இன்றைய தினம் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கன முதல் மிக கனமழை. தென் மாவட்டங்கள் இதுவரை பெரிதாக மழை பெறாத மாவட்டமாக இருந்தது. இந்த சுற்றுமழை தென் மாவட்டங்களுக்கும் ஒரு சிறப்பான மழையை கொடுக்கும் வகையில் அமைந்திருக்கு. இது பரவலான மழைப்பொழிவை இன்றைய தினம் கொடுக்கும் என எதிர்பார்ப்போம். வடகடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் படிப்படியாக விலகி இருக்கு. பனிப்பொழிவு தொடர்ந்து நீடிக்கும். மீண்டும் வந்து அடுத்த சுற்று மழை டிசம்பர் 16ஆம் தேதி மாலை அல்லது இரவு முதல் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் தீபத்திற்கு செல்லும் பக்தர்கள் எந்தவித மழை அச்சமும் இன்றி செல்லலாம். மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே நேரத்துல கவனத்துடனும் சற்று எச்சரிக்கையாகவும் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. ஏன்னா ஃபெஞ்சல் புயல்ல பெருமழையை சந்தித்த பகுதி நேற்றைய தினம் மீண்டும் பலத்த மழையை சந்தித்திருக்கு. அதன் காரணமா மலையேறும் பக்தர்கள் சற்றே எச்சரிக்கையுடனும் பாதுகாப்புடனும் கவனத்துடனும் ஏறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. பொதுமக்களை பொறுத்தளவுக்கு இது வார விடுமுறை நாட்களாக இருப்பதன் காரணமா குற்றாலம், தென்காசி, அதே போல நீலகிரி போன்ற மாவட்டங்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய பொதுமக்கள் சுற்றுலா பயணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. அதே போல நமக்கு வந்து அருவிகள், நீர்வீழ்ச்சிகளுக்கு செல்வதையும் தவிர்ப்பது நல்லது இந்த 2 நாட்களுக்கு. மீண்டும் திங்கட்கிழமை முதல் தென் மாவட்டங்கள்ல வானிலை சீரடையும் என எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்பட்டாலும் விபத்துக்கள் ஏற்படுவது தொடர்ந்த வண்ணம் இருக்கு. நாகை மாவட்டத்தில் கூட நேற்றைய தினம் 2 பேர் உயிரிழப்பு. ஒரு சிறுவர் வந்து மண் வீடு இடிந்து உயிரிழந்த செய்தியும், அதே போல ஆற்றில் வந்து பாத்திரங்கள் விளக்கும் போது ஒருத்தவங்க தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டாங்க வேதாரண்யத்துல அப்படிங்கிற செய்தியும் மிகுந்த மன வருத்தத்தை தருது. தொடர்ந்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டும் மக்கள் கவனம் இல்லாமல் இருப்பது என்ன எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஒரு மழைப்பொழிவு அதிகமா இருக்கும்போது ஆற்றுல தண்ணீர் அதிகமாக வரும். அதே போல மண் வீடுகள்ல இருப்பவர்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். இதெல்லாம் தொடர்ந்து மக்களாக கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுத்தால் மட்டுமே இது போன்ற விபத்துகளை தவிர்க்க முடியும். ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் வந்து தங்களையும் தங்களை சுற்றி இருப்பவர்களையும் பாதுகாத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. நன்றி.